ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது திருநெடுந்தாண்டகம் ஆறாவது பாசுரம். இந்த ஆறாவது பாசுரமும் ஏழாவது பாசுரமும் பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே அப்படின்னு முடியும். நெஞ்சத்தை கூப்பிடுறார், நாம் போய் திருக்கோவலூர் சுவாமியை சேவிப்போம்னு. இதுக்கும் போன பாசுரமான திருவிக்ரமாவதாரத்துக்கும் சம்பந்தம் இருக்குதுன்னு நான் சொல்லிகிட்டு இருந்தேன். அதை பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த ஆறாவது பாசுரம் எப்படி இருக்குது? அலம்புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன் அஞ்சிறை புல் தனிப்பாகன் அவுணர்க்கென்றும் சலம்புரிந்து அங்கு அருளில்லா தன்மையாளன் தான் உகந்த ஊரெல்லாம் தந்தாள் பாடி நிலம்பரந்து வரும் கல்விழிப் பெண்ணை ஈர்த்த நெடுவேய்கள் படுமுத்தம் உந்த உந்தி புலம்பரந்து பொன்விளைக்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. அலம்புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன் அஞ்சிறை புல் தனிப்பாகன் அவுணர்க்கு என்றும் சலம் புரிந்து அங்கு அருளில்லா தன்மையாளன் தான் உகந்த ஊரெல்லாம் தந்தாள் பாடி நிலம் பறந்து வரும் கழுவி பெண்ணை ஈர்த்த நெடுவேய்கள் படுமுத்தம் உந்த உந்தி புலம்பரந்த பொன் புலம்பரந்து பொன் விளைக்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் தொழுதும் போது நெஞ்சே. திருக்கோவலூர் பாசுரம் நான் சொன்னேன். அதே மாதிரி தான் அலம்புரிந்த நெடுந்தடக்கை. அலம்புரிந்த அர்த்தம் போதும் போதும் என்று சொல்லும்படியாக தரக்கூடிய கை அது. அலம்புரிந்த நெடுந்தடக்கை, நீண்ட திருக்கைகளை உடையவன் சுவாமி. ஐயா எனக்கு போரும்னு சொன்னால் கூட கொடுத்துட்டு இருக்கிற கை, அதான் அலம்புரிந்த நெடுந்தடக்கை. அமரர் வேந்தன், அவன் தேவர்களுக்கு நித்தியசூரிகளுக்கு தலைவன். அஞ்சிறை புல் தனிப்பாகன், அழகிய சிறகை உடைய கருடனை தனக்கு வாகனமாக கொண்டவன். அதாவது பெரிய திருவடிக்கு தனிப்பாகனாய். அவுணர்க்கு என்றும் அவுணர்களுக்கு ஆசுர பிரகிருதிகளுக்கு, அவுணன்னா அதான் அர்த்தம், அசுரர்களுக்கு அவன் என்றும் எப்பொழுதும் சலம் புரிந்து சீற்றம் கொண்டிருப்பான். சலம்னா அலங்கிறது போதும் போதும்னு கொடுக்கறது. சலம்னா என்ன அர்த்தம்? கோபம் கொள்வது, சீற்றமுடையவனாக இருப்பான். சலம் புரிந்து கோபம் கொண்டு அங்கு அருள் இல்லா தன்மையாளன். அவர்கள் மேலே ஒரு துளி கூட அருள் கிடையாது. அவர்கள் விஷயத்தில் ஒரு துளி இரக்கமும் கிடையாது. Is totally unkind to the asuras அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சலம் புரிந்து அங்கு அருளில்லா தன்மையாளன், அப்படிப்பட்ட தான், அப்படிப்பட்ட பெருமான் உகந்த ஊரெல்லாம் அவன் இருக்கிற, அவன் உகந்து எழுந்தருளி இருக்கிற எல்லா ஊரையும் ஊர்களெல்லாம் தந்தாள் பாடி நிலம் பறந்து வரும் கழுழி பெண்ணை. இந்த பெருமான் இருக்கான்னு தெரிஞ்சு அவன் உகந்து எழுந்தருளி இருக்கிற ஊர்களிலெல்லாம் தனதாள் பாடினா தந்தாள் பாடி அப்படின்னா அவனுடைய திருவடிகளை பாடி இல்லை வருடி கொண்டு நிலம் பறந்து வரும் கலுழி, நிலம் பறந்துனா பூமி முழுவதும் வியாபித்து வருகின்ற பெருவெள்ளத்தை உடைய, கலுழின வெள்ளம், நிலம் பறந்து வரும் அப்படின்னா அவன் இருக்கிற ஊருக்கு பக்கத்தில் அவனுடைய திருவடியை வருடிக்கொண்டு இல்லை திருவடியை பாடிக்கொண்டு நிலம் பறந்து வரும் பூமி முழுவதும் அகப்படுத்தி கொண்டு பெருவெள்ளத்தை உடைய பெண்ணை, அப்படி பெண்ணையாறு. இதுதான் புரியுது. பெண்ணையாருக்கு இந்த இதெல்லாம் சொல்லியிருக்கார். தான் உகந்த ஊரெல்லாம் பெருமான் விரும்பி எழுந்தருளியிருக்கிற திவ்ய தேசங்கள் எல்லாம் அது என்ன பண்ணும்? தந்தாள் பாடி அவனுடைய திருவடியை பாடி இல்லை அவனுடைய திருவடிகளை வருடிக்கொண்டு நிலம் பறந்து வரும், நிலத்தை ஆக்கிரமித்து கொண்டு வரும் கல்வழி வெள்ளம், அந்த வெள்ள நீர் இருக்க வெள்ளத்தை உடைய பெண்ணை ஆறானது ஈர்த்த நெடுவேய்கள் படுமுத்தமுந்த உந்தி. அது வெள்ளமாக வெள்ள பிரவாகமாக வருது. வரும்போது பக்கத்தில் இருக்கிற உயர்ந்த மூங்கில் மரத்தெல்லாம் அடிச்சுன்னு வருது. புரியுதா? முடுமுத்த உந்த உந்தி, அந்த மூங்கிலேருந்து இருக்கிற முத்துக்கள் இருக்கே அவைகளெல்லாம் தள்ளின்னு வருது. முடுமுத்தம் உந்த உந்தி வயல்களிலே போய் சேர்க்கறது. வயல்னு இங்கே எழுதலை, வயலில் போய் சேர்க்கறது இந்த பெண்ணையாறு. பெண்ணையாறு பெருமான் விரும்பி எழுந்தருளி இருக்க திவ்ய தேசத்தை எல்லாம் அது வழியாக பாய்ந்து பெருமானுடைய திருவடிகளை வருடிக்கொண்டு வருகிறது. அது வரும்போது மூங்கிலெல்லாம் அடிக்கிறது. அந்த மூங்கில் இருக்கிற முத்துக்களெல்லாம் போய் வயலில் போய் சேர்றது. புரிஞ்சுங்களா? வயல்களில் கொண்டு தள்ளுகிறது. புலம் பறந்து பொன் விளைக்கும் பொய்கை வேலி, அந்த கழனிகளெல்லாம் கழனின்னா வயல்களிலெல்லாம் இது பரவுகிறது. ஆனால் அந்த கழனிகள்லாம் என்ன? பொன் விளைக்கும் பொய்கை வேலி. பொன் விளைக்கும்னா அந்த பூமி இதெல்லாம் பொன் விளையும் பூமி. அங்கே விளையிறது பொண்ணு, அங்கே விளையிறது பொண்ணு, இது கழிவு, இந்த இது களைன்னு சொல்கிறது முத்து, அப்படி இருக்குது அந்த ஊரில். பொன் விளைக்கும் பொய்கை வேலி. இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம் இதை. இந்த முத்துக்கள் போய் வயல்களில் சேர்கின்றன. அங்கே உழவர்கள் இந்த முத்துக்களை எல்லாம் ஒரு களையாக அப்புறப்படுத்தி அந்த நிலத்திலே பொன்னை விளைவிக்கிறார்கள். நெல் தான் விளையிறது, ஆனால் பொன் விளையிறதுன்னு எழுதுகிறார். பொன் விளைக்கும் பொய்கை வேலி. பொய்கை வேலின்னா பொய்கைகள்னால் நீர்நிலைகள். நீர்நிலைகள் எல்லாம் வேலி மாதிரி இருக்குது அந்த திருக்கோவலூருக்கு. நீர்நிலைகளெல்லாம் வேலியாக அமைந்திருக்கிற பூங்கோவலூர் திருக்கோவலூரை தொழுதோம், சேவிப்போம். நெஞ்சே போது, நெஞ்சமே வா, அப்படின்னு கூப்பிட்ற. போது நெஞ்சேங்கிறத நெஞ்சே போது போகலாம் வா, நாம் திருக்கோவிலூர் சுவாமியை சேவிப்போம்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். நெஞ்சோட பேசுகிறார். இதான் இந்த பாசுரம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். அலம்புரிந்த நெடுந்தடக்கை அமரர் வேந்தன் அஞ்சிறை புல் தனிப்பாகன் அவுணர்க்கு என்றும் சலம் புரிந்து அங்கு அருளில்லா தன்மையாளன் தானுகந்த ஊரெல்லாம் தந்தாள் பாடி நிலம்பரந்து வரும் கலுழிப்பெண்ணை ஈர்த்த நெடுவேய்கள் படுமுத்தம் உந்த உந்தி கலம் புலம்பரந்து பொன்விளைக்கும் பொய்கை வேலி பூங்கோவலூர் பொழுதும் தொழுதும் போது நெஞ்சே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.